அசுரனான சூரபத்மன் தனது கொடூர சக்தியால் உலகத்தை அச்சுறுத்தினார். தேவர்கள் எல்லோரும் சிவபெருமானிடம் உதவி கேட்டனர். அவர்களின் வேண்டுகோளை ஏற்று சிவனின் தெய்வீக தீயிலிருந்து 6 பொற்கனல்கள் வெளிப்பட்டு சரவண பொய்கையில் விழுந்து 6 அழகிய குழந்தைகளாக உருவானது. பார்வதியின் தாய்ப்பாசத்தால் அந்த 6 குழந்தைகள் ஒன்றாக இணைந்து அருமுகனாக முருகனாக பிறந்தார். வானரசர் அனைவரும் வணங்க முருகன் தனது வேல் சக்தியுடன் போர்க்களத்துக்கு சென்றார். வீரத்தாலும் ஞானத்தாலும் சூரபத்மனை சந்தித்து கடுமையான யுத்தத்தில் அவனை வீழ்த்தினார். உலகம்
சூரபத்மன் உலகத்தை அச்சுறுத்திக் கொண்டிருந்த அந்த காலத்தில் முருகன் அவனை வெல்லப் போகும்போது பார்வதி தேவி தனது மனதில் ஒரு தீவிர தாய் கருத்தை கொண்டிருந்தாள். என் மகன் யுத்தத்துக்கு செல்கிறான், அவன் தீமைக்கு எதிராக தனியாக போராட வேண்டாம் என்று எண்ணி தனது தெய்வீக சக்தியை கூட்டி ஒரு பிரகாசமான வேலை உருவாக்கினார். அந்த வேல் சாதாரண ஆயுதமல்ல, ஞானத்தின் வடிவம், ஒளியின் சக்தி, அன்பின் பாதுகாப்பு. அது உருவான போது பிரபஞ்சமே ஒரு நொடிக்கு ஒளியில் மூழ்கியது. பார்வதி அதை முருகனிடம் கொடுத்து, இந்த வேல் தீமையை மட்டும் வெல்லாது, உள்ளத்தின் இருளையும் வெல்லும் என்று ஆசிர்வதித்தாள். வேலை பெற்ற முருகன் அவரது முகத்தில் வீர ஒளி பாய்ந்து மயில் மீது ஏறி போர் புறப்பட்டார். அந்த வேல் பின்னர் உலகம் முழுவதும் வெற்றியின் வேல், ஞானவேல், குன்றவேல் என்று போற்றப்பட்டது. இன்று வரை அந்த வேல் முருகனின் அருளின் அடையாளமாகவும் பக்தர்களுக்கு பாதுகாப்பின் சின்னமாகவும் வழிபடப்படுகிறது.
சூரபத்மன் தனது அகந்தை மற்றும் சக்தியால் உலகத்தையே பயமுறுத்தினார். முருகன் தன் தெய்வீக வேலுடன் போர்க்களத்துக்கு வந்து நீண்ட நேர போராட்டத்திற்குப் பிறகு அவனை வீழ்த்தினார். யுத்தம் முடிந்தபோது தூசியில் மூழ்கிய வானமும் பூமியும் அமைதியில் மூழ்கின. ஆனால் வீழ்ந்த நிலையிலிருந்த சூரபத்மன் மனம் மெதுவாக மாறியது. நான் தவறு செய்தேன், என்னை அருள் செய்யுங்கள் தெய்வமே என்று முழங்கியபடி முருகனின் பாதங்களில் விழுந்தான். அவனின் இதயத்தில் வந்த மாற்றத்தை முருகன் உணர்ந்தார். தன்னிடம் எதிரியாக நின்றாலும் மனம் திருந்தியவரை உயர்த்துவது தெய்வத்தின் பணியாகும். முருகன் புன்னகையுடன் கைதூக்கி, நீ இனி தீமைக்கு திரும்பாத வரைக்கும் என் அருள் உன்னோடு இருக்கும் என்றார். அப்படி சொன்னவுடன் சூரபத்மனை இரண்டு வடிவங்களாக மாற்றினார். மயிலும் சேவலும். மயில் முருகனின் வாகனமாகவும் சேவல் அவரது கொடியின் அடையாளமாகவும் ஆனது. இதன் மூலம் முருகன் உலகிற்கு ஒரு உண்மையை கற்றுக் கொடுத்தார். தீமை தண்டிக்கப்படும், ஆனால் மனம் மாறினால் தெய்வ அருள் என்றும் கிடைக்கும்.
ஒருநாள் முருகன் வேட்டைக்கு செல்லும்போது பருவமலையின் அடிவாரத்தில் உணவளிப்பதற்காக அங்கே வாழ்ந்த வள்ளி என்ற அழகான சிரிப்பே மலர்ந்த பெண்ணைக் கண்டார். வள்ளி இயற்கையுடன் கலந்திருந்தாள். அவள் கணகளில் மகிழ்ச்சியும் மனதில் நேர்மையும். முருகன் அவளை முதலில் கண்ட தருணத்திலேயே ஒரு தெய்வீக ஈர்ப்பு ஏற்பட்டது.
முருகன் அவளிடம் நெருங்க முயன்றார். ஆனால் வள்ளி வெகுளியானவள். அவளை பார்த்தால் பாட்டனிடம் சிக்கிவிடுவோமோ என்ற பயமும் இருந்தது. அப்போது முருகன் சாமர்த்தியமாக தனது அண்ணன் கணேசனை உதவிக்கு அழைத்தார். கணேசன் யானை வடிவத்தில் தோன்றி வள்ளியை பயமுறுத்த, வள்ளி ஓடி முருகனின் அரவணைப்பில் தஞ்சம் புகுந்தாள். அந்த தருணத்தில் வள்ளியின் மனதில் பயம் கரைந்து முருகனே தன்னை காப்பாற்றும் ஒருவன் என நம்பிக்கை உறுதியானது. இருவரும் அங்கேயே பருவமழையின் மத்தியில் பிரேமை உறுதி செய்து கொண்டனர். பின்னர் வள்ளியும் முருகனும் திருமணம் செய்து கொண்டார்கள். அதனால் இன்று முருகன் வள்ளி தேவசேனா நாயகன் என்று பாசத்துடன் வழிபடப்படுகிறார்.
சூரசம்ஹாரத்திற்கு பின் உலகம் அமைதியில் மூழ்கியிருந்தது. முருகன் தனது இரண்டாவது திருமணமாக வள்ளியை மணந்தபோது தேவலோகத்தில் இருந்த தேவயானை முதலில் சற்றே குழப்பமடைந்தாள். நான் ஒருவராக இருக்கும்போது இப்போது எப்படி என்ற தயக்கம் அவளின் மனதை தொட்டது. ஆனால் முருகன் இருவருக்கும் சமமாக பாசம் கொண்ட தெய்வம். அவர் தேவயானை முன்னே வந்து மென்மையாக சொன்னார், உங்கள் இருவரின் இதயங்களிலும் நான் உள்ளேன். நீங்கள் இருவரும் என் ஜோதி போல இரு பக்கங்களில் ஒளிர்கிறீர்கள். அந்த வார்த்தைகள் தேவயானையின் மனத்தில் அமைதியை பரவ செய்தது. சில நாட்களுக்குப் பின் பருவமலையில் வள்ளியை சந்திக்க அவள் வந்தாள். வள்ளி தாழ்மையுடன் வணங்க தேவயானை மெதுவாக அவளை தழுவிக்கொண்டாள். அந்த தழுவலில் போட்டியில்லை, பாசமும் பரிவு கொண்ட சகோதரி பாசமும் மட்டுமே இருந்தது. முருகன் இருவரையும் நோக்கி சிரித்தபடி கூறினார், சமநிலை, பாசம், இதயத்தின் தூய்மை, இவை சேர்ந்ததே தெய்வத்தின் முழுமை. அந்த நாளிலிருந்து வள்ளியும் தேவயானையும் முருகனின் இரண்டு தெய்வீக சக்திகளாக உலகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டனர்.